ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோனா சிக்கன் கிரேவி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் மல்லி, வரமல்லி, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 பல் வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடு வந்து நீங்கள் ரசப்பூடு எடுத்துக்கலாம், குழம்பு பூடு எடுத்துக்கலாம், எதனாலும் எடுத்துக்கலாம், தோலோடே போட்டுக்கலாம். அப்புறம் 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 துண்டு பட்டை. நான் பட்டை கொஞ்சம் இதாக இருந்ததுனால நான் உடச்சி சேர்த்துக்கிட்டேன். ஒரு 5-6 வரமிளகாய். நான் பெப்பர் பொடியும் சேர்த்துக்குவேன், மசாலும் சேர்த்துக்குவேன். உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு தேவையோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இதை மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். ரொம்ப பொடியாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் திரி திரியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுக்கு பொடியாக வேணும்னா நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு பெருஞ்சீரகம், அப்புறம் பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, வெட்டி வச்சுருந்த சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிக்கலாம். நான் மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தக்காளி அவ்வளோ எடுத்துக்கோங்க. அப்புறம் மஞ்சள் தூள் போட்டு சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கனை நான் அதோட சேர்த்துக்கிறேன். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த இடத்துல தண்ணி ஊற்றாதீங்க, ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வரும். வெயிட் பண்ணலாம். அது கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் 2 உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி நான் கொஞ்சம் சிக்கன் மசாலா, சக்தி சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வீட்டு மசாலா இருந்தால் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்களா, எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அந்த ஸ்டேஜில் தேங்காய், சின்ன வெங்காயம் சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம். அதோட ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம கலந்து விட்டுட்டு லிட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நான் 3 விசில் விட்டேன். குக்கரில் 3 விசில் விட்டதுக்கப்புறம் நான் குக்கரில் ப்ரெஷர் போனதுக்கப்புறம் வந்து குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தா சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி தயாராக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். லாஸ்ட்டில் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கிறேன்.
இதில் லாஸ்ட்டாக வந்து பெப்பர் தூள் சேர்த்தேன். அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் சேர்த்துக்கோங்க கண்டிப்பாக. இப்போ உள்ள கிளைமேட்டுக்கெலாம் இது சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இருமல் சளியெல்லாம் குறையும். இது தோசை, இட்லி, சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனுங்க. செம்மையாக இருக்கும். ஒரு டைம் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல? நீங்களும் கண்டிப்பாக இதை ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் நான் சிக்கன் 65 லெக் பீஸ்லாம் பொரித்தேன். இதுக்கு எப்போவும் சேர்க்குற மாதிரி மசால் தான். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் வேறு எதுவும் சேர்க்கல, கார்ன்ஃப்ளவர் மாவு எதுவும் சேர்க்கலை. ஒரு ஆஃப் லெமன் மட்டும் விட்டேன். அது கலந்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கலந்து வச்சுட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினதுக்கப்புறம் எடுத்து பொரித்தேன். சிக்கன் 65 லெக் பீஸ் பொரித்தேன். இதுதான் நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது பிழை இருந்தால், தவறு இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். Thank you.